அப்பா உட்காந்துன்னு தான் இருக்கிறேன்னு சொல்லுங்கப்பா.
ஆ ஆ சரி, இட்லி வச்சிருக்கிறேன், தோசை வச்சிருக்கிறேன், ஆ கறி எல்லாம் வச்சிருக்கிறேன் வறுத்து.
அப்படியா? ஆ ஆ ஆ ஆ சரிப்பா.
நீ தம்பி என்ன பண்ணுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடணும்.
தம்பிக்கு கொடுக்கணுமா?
ஆ, தம்பிக்கு உனக்கு தான் வச்சிருக்கிறோம்.
எனக்கு பத்து தான் என்ன தெரியல. சரிப்பா, பார்த்து பார்த்துறோம், பார்த்து பார்த்துக்கிறோம்ப்பா.
ஆ, நிறைய தான்ப்பா இருக்கு, ரெண்டு பேருக்கு வச்சிருக்கிறேன், ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுங்க.
ஆ ஆ ஆ சரிப்பா சரிப்பா.
ஆ ஆ, சரிப்பா. ஆ.
தம்பிக்கு கொடுக்க சொல்லிக்கிறாரு, இன்னும் வேற யாருக்கு கொடுக்க சொல்ல தெரியல.
அண்ணா அண்ணா பசிக்குதுண்ணா, பசிக்குது.
யாராவது சொல்லு. பசியா? சரிடா, இப்ப சாப்பாடு உள்ள சாப்பாடு இல்ல.
உள்ள போடுண்ணா, உள்ள உள்ள விடுண்ணா.
டேய், உள்ள சாப்பாடு இல்லடா.
என்ன
அம்மா வீட்டுக்கு போய், செல்ல அம்மா வீட்டுக்கு போய் சாப்பிடு.
கொஞ்சம் தண்ணினா குடுண்ணா.
அண்ணா வீட்டுக்கு போய், டேய் தண்ணி கூட பக்கத்துல போய் வாங்கிக்கிறான். இந்த ரஞ்சித் கொடுக்குற போய் வாங்கிக்கோ. நான் ரொம்ப பிஸியாகிறடா, நாளைக்கு பார்க்கலாம்.
எனக்கு தண்ணி தாகம்
இல்ல இல்ல இல்ல, நீ போ போ, நாளைக்கு பார்க்கலாம்.
வந்து நான் ரொம்ப.
நாளைக்கு வா, நான் எல்லாமே தரேன். இப்ப விட்டுருங்க. ஆமா ஆமா. எங்க
பார்த்தி துபாயில வந்து பார்த்தியாடா?
ஆய் எப்படி இருக்காயா?
எப்படிங்க பார்த்தியா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கப்பா, நல்லா இருக்கா.
நான் பார்த்தி இப்படி இருக்கிறேன் பார்த்தி, நான் பார்த்தி இப்படி எப்படி உன்னை பார்க்க இவ்வளோ தூரம் பிளைட் ஏறி வந்து பார்த்து இப்படி இருக்கிறேன் பார்த்தி.
ஐயோ நல்லா, ஐயோ ஐயோ நல்லா இருக்கே, நல்லா இருக்கியா? ஆ, அம்மா நல்லா இருக்கிறாங்களா? அப்பா நல்லா இருக்கிறாங்களா? ஆ ஆ சொல்லு சொல்லு. ஆ ஆ இந்த வாழைப்பழம் எந்த அளவுக்கு இது மேல ரொம்ப ஆசையாகிறான், சாப்பிட விட மாட்டேங்கிறானுங்க.
அவரை சாப்பிட விடல மாதிரி இருக்குது.
இந்த சாப்பிட விட்டா தானே அவ அவ வந்து எனக்கு தான் நல்லா இருக்கிறியான்றான், ஒருத்த சோறு போடுன்றான், ஒருத்த தண்ணி கொடுன்றான். இதை நிம்மதியா தின்னே விட மாட்டேங்கிறாங்க. என்ன அருமையான பழம்.
Aldrin, Aldrin.
Teacher வாங்க, டீச்சர் வாங்க, டீச்சர் வாங்க, teacher. Ah good morning teacher.
Ah, good morning, good morning.
ஆ இருங்க டீச்சர், இருங்க டீச்சர்,
சரி, உட்காரு உட்காரு ஆல்ட்ரின்.
ஆ
மரியாதை டீச்சர், ரெஸ்பெக்ட்.
ஆஹா.
சரிப்பா, நீ வந்து நல்லா படிக்கிற, ஆனால் ஓரல் கேட்கலான்னு வந்திருக்கிறேன். நான் ரிட்டன் டெஸ்ட்டில் ரொம்ப மோசமாக மார்க் எடுத்திருக்கிற.
இதுக்கு நீங்க கிளாஸ்லயே கேட்டுக்கலாம் டீச்சர், இதுக்கு வீட்டுக்கா வரல நீங்க.
சரிப்பா, சரி, நான் அதனால ரெண்டு கொஸ்டின் கேட்டு போகிறேன். தமிழிலும் மேக்ஸும் ரொம்ப வீக்காக இருக்கிற, சரியா? சரி, உட்காரு ஆல்ட்ரின்.
இல்ல டீச்சர், இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
உட்காரு உட்காரு.
ஐயோ இருக்கட்டும் டீச்சர், நீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
மரியாதை மனசுல இருந்தா போதும். உட்காரு உட்காருப்பா.
இல்ல இல்ல வேணாம் டீச்சர், வேணாம் டீச்சர். ஐயோ நான் என்னத்தான் பண்ணுவேன், இருக்கிறது ஒண்ணு ஆச்சே, அதுலயே வந்து பல்லு போட்டாங்களே.
ஆச்சு, என்னாச்சு?
ஐயோ ஒன்றும் இல்லை டீச்சர், ஒன்றும் இல்லை.
சரியா உட்காரு பார்க்கலாம்.
ஆ சொல்லுங்க டீச்சர், சொல்லுங்க டீச்சர்.
தமிழ்ல கொஸ்டின் கேட்கட்டுமா? திரும்ப ஆல்ட்ரின், சரியா உட்காருங்க.
ஆ சொல்லுங்க டீச்சர். இடுப்பு வலி கொஞ்சம், அதெல்லாம் திரும்பி திரும்பி வந்துடும்.
சரி, சரியா உட்காருங்க, இப்படி உட்காருங்க. கொஸ்டின் கேட்கட்டுமா ஆல்ட்ரின்?
சரி கேளுங்க.
சரியா உட்காருங்க. அப்போது இருந்து பார்க்குறேன், நீ சரியாவே உட்காரல.
ஆ ஆ இடுப்பு குச்சிக்கிச்சு டீச்சர்.
சரி, Okay okay.
சொல்லுங்க டீச்சர்.
தமிழ்ல கொஸ்டின் கேட்குறேன்.
ஆ மா வாழை பலா வாழை இதுல போகணும் அது.
முக்கனி என்ன? ஆ
ஐயோ
பரவாயில்ல பரவாயில்ல, அழகாக கொஸ்டின் பண்ணிட்டேன்.
சொல்லுங்க.
ஸோ உனக்கு நான் மார்க் போட்டுடுறேன். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு மேக்ஸில் கேட்கட்டுமா?
நன்றி டீச்சர். ஆ கேளுங்க டீச்சர்.
ஆ சரி சரி. ஆ இப்போ ஒரு ஏன் சரியா உட்கார ஆல்ரெடி, சரியா உட்காருங்க.
ஒன்றும் இல்லை டீச்சர்.
சரி, உங்கள்கிட்ட பத்து வாழைப்பழம் இருக்குது.
இதுலயே வாய் போய்பா. ஐயோ சொல்லுங்க டீச்சர்.
அதில் அதில் அஞ்சு வாழைப்பழம் உன் தம்பிக்கு கொடுத்துருவேன்.
சரிங்க.
மீதி இருக்கிற வாழைப்பழம் எத்தனை?
மீதி நான் சாப்பிட்றேன். அது எப்படி கணக்கு சொல்றது? மீதி அஞ்சு அஞ்சு டீச்சர், அஞ்சு டீச்சர்.
ஆ very good.
சாப்பிட முடியல.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து சரியா உட்கார ஆல்ரீன். ஏன் என்னாச்சு?
அந்த பக்கம் ரொம்ப இழுக்குது, என்ன தெரியல டீச்சர்.
சரி சரி சரி. நெக்ஸ்ட் வந்து நான் உனக்கு மார்க்கெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணி போடுறேன்.
ரொம்ப நன்றி டீச்சர்.
ஆ ஓகே.
சரி டீச்சர். ஐயோ. இந்த வாழைப்பழத்துக்கு இவ்வளோ ஆசைப்பட்டு நானும் துண்ணலை, என் நண்பனுக்கும் கொடுக்கல. ஏன் கல்வி கற்றிருந்த காமராஜர் போல எங்க டீச்சர் இருக்கிறாங்களே, அவங்களுக்கும் கொடுக்கல, யாருக்கும் கொடுக்கல, நானும் சாப்பிடல. இது வேஸ்டாக தான் போச்சு. என்ன பண்றது, போச்சு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு வாய்ப்பழம். ஏன்னா என் கண்மான தேவஜனமே, உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல் பிறரிடத்திலே அன்பு கூறு. அதாவது நாம் எப்படி நம்ம மீது அன்பு கூறுவோம், பிறரிடத்திலே அன்பு கூறணும். அதற்காக தான் இந்த ஒரு ஒரு ச காட்சி. யாருக்கும் எந்த ஒரு துரோகமும் பண்ணக்கூடாது. அதே போல வந்து நம்ம கிட்ட இருக்கிறது முடிஞ்ச அளவுக்கு பிறருக்கு கொடுத்து நம்ம மகிழணும். அல்லேலூயா. அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறது. ஏழைக்கு இறங்குற கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான்னு சொல்லிட்டு கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆமென். ஆமென்.